கொண்டாலே. கணேஷ் கணேஷ், முருகன் முருகன், ரேக்லா ரேஸ்.
எதிர் வருகின்ற 2ஆம் தேதி மாலையும் 3ஆம் தேதி காலையும் காரைக்குடி. நாளைக்கு காலையில மறுபடியும் பாகனேரி பந்தயம், 27ஆம் தேதி சாக்கோட்டை பந்தயம், 27ஆம் தேதி குருந்தம்பட்டி பந்தயம், 28ஆம் தேதி விழாக்குளம் பந்தயம், 29ஆம் தேதி கண்டுபட்டி பந்தயம், 29 சிவகங்கையில காலையில பந்தயம், 30ஆம் தேதி வீரநேரி பந்தயம், 2ஆம் தேதி கைலாச பந்தயம், 3ஆம் தேதி காலையில கைலாச பந்தயம்.
என்னானே வியூஸே காணா. பெரிய மாடு ஓடும்போது நிறைய பேர் பார்த்தியா, இப்போ காணா. லவ்லி பிரதீப், மதுரை மேலூரான், ஆல்வர் தாஸ், மதன் மதன், ஏஎம் ஆல்வின், மேனகா,
அம்மா வாரியாக பார்த்து கொடுத்துருங்க. முதலாவதாக மதுரை மாவட்டம் மேலமடை சீமான்.
சிவராஜ்.
இரண்டாவதாக தற்சமயம் மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பொம்மநாயக்கம்பட்டி கார்பட்டு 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 கார்பட்டு.
ஓகே வாங்க, வீடியோ கவனிப்போம், வீடியோ கவனிப்போம். ஓடியாங்க. ஆஹா, மொதல் அணே தம்பி மாடு நம்ம வருதுடா.
மூன்றாவதாக அருமன செல்வராஜ், நான்காவதாக வளர்க்கோட்டம் தாமோதரன் பன்னீர்செல்வம், ஐந்தாவதாக அரங்காய்.
போறேனே போறேனே போறேனே, ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே. வானே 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 வானே.
முதலாவதாக பொம்மநாயக்கம்பட்டி முதலாவதாக மாவட்டம் வெள்ளச்சாமி, இரண்டாவதாக மதுரை மாவட்டம் மேலமடை சீமான் ரோஜா.
கூடால என்ன ஒரு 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 நிமிஷத்துல ஒரு இடத்துல வீடியோ கட் ஆகும். ஏன்னா அந்த இடத்துல வீடியோ சிக்னல் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கு.
மதுரை தூத்துக்குடி மாவட்டம் பொற்கவரம் அருகாமையில்
துணி வயசுனை என்னைய போட்டு தள்ள பாக்குறிய, நான் மாடு வாங்கிலாம் ஓட்ட மாட்டேன் அப்படிலாம் ஆசைப்படாதீங்க.
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் மேலமடை சீமான் ராஜா, மூன்றாவதாக
ஒருத்தனை போட்டு தள்ளுறதுக்கு எப்படிலாம் ஐடியா யோசிக்கிறாப்புல வரியா.
முதல் பரிசு பெறுவதற்கு வென்ற தூத்துக்குடி மாவட்டமா
நான் சின்ன சின்ன பயல்களை அப்புறம் பிடிச்சி கண்டிச்சுக்கிட்டு இருக்கேன். மாடு வாக்கெல்லாம் வரக்கூடாதா, ஓடுங்கடா பள்ளிக்கூடத்துக்கு ஓடுங்கடான்ட்டு. நீங்க ஏடானே என்னைய மாடு வாங்க தெரிய.
முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம்
அந்த வளைவில் ஏற்றி பாரு.
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் மேலமடை சீமான் ராஜா,
ஆஹா வராங்க. அவன் அங்கேயே நிப்பாட சொல்லி அவனை எப்படி நிப்பாடிக்க, நிப்பாடி நிப்பாடி நிப்பாடி.
விளக்குவதற்காக தாமோதரன் பன்னீர் செல்வன்.
182 பேர் தான் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களா? என்ன அதுக்குள்ள டூ வீலர் வந்து முடிச்சிட்டாங்க. ஐயா கடைசி மட்டும் தான் வருது. போடு தம்பி.
டூ வீலர் வந்து முச்சிட்டனால நம்ம பாதியோட கிளம்புறோம். ஆறு வச்சுட்டு ஆறு வச்சுட்டே ஆறு வச்சாதான் விலகிட்டே இருப்பாங்க. விளைங்க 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 விளைங்க. உள்ள புத்துறியா? நான் பொத்துட்டாப்ல இல்ல சாரி, போய் அதுல முட்டிடாத. என்கிட்ட வா, ஆறு தான் விடுவோமே. மெதுவா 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 மெதுவா. இந்தா ஒருத்தர் போய் அடுத்து ஒருத்தர் வந்தாப்புல பாருங்க. முருகன் முருகன். இப்படி உசி பேத்தி உசி பேத்தியே உடம்பு ரணங்களமாக்கி விட்டுறிய. நான் வீடியோ எடுத்து இங்கே பிறந்து போய் கிடக்கு. இதில் ஓட்டாளி, இதில் மாடு, அவ்வளோதான். ரெண்டாவது செட்டு முதல் செட்டு அளவுக்கு அப்படி ஒன்றும் சூடு வரக்கலை. முதல் செட்டு தான் நல்லா இருந்துச்சு. இப்போ ஒரு மாதிரி மந்தமாக மாடு போகுது. கொடி எடுத்ததுக்கப்புறம் தான் நல்லா வரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இங்கிட்டு இங்கிட்டே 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 போ, இங்கிட்டே போ, இங்கிட்டே போ. போயிட்டு அப்புறம் பார்த்துக்குறோம். இடது பக்கமே போ, இடது அங்கிட்டு மாடி மாடி அடிச்சா ஒன்றும் பிரச்சனை இல்லை. 160 பார்த்துட்டு இருக்கீங்க. சதீஷ் முத்து, தவம் தருண், மொதல் மாடு ஹரிஷ் ராஜ்.
முதலாவதாக
அடுத்து ஒருத்தர் போட்டாப்புல வருங்க. அடுத்த போடு வர்ணனையாளர். என்ன எந்தெந்த ரூபத்துல எல்லாம் என்னை போட்டு தள்ள முடிவு பண்ணிருக்க பாருங்க.
தேனி மாவட்டம்
விரைவில் மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா ரைட்டு. அப்புறம் டிஎம் கல்லன் சத்தியனே வானே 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 உன்னை தனேஷ் பெரிய மாட்டிலே எதிர்பார்த்தேன் காணாமனே உன்னைய.
மதுரை மாவட்ட தலைவர் மேலமடை சீமான் ராஜா.
தம்பி அப்படியே ஓரங்கட்டி மொத மாட்டை விடுங்க பாப்பான்.
வந்து பெறுவதற்கு தற்சமயம் மாவூர் மணிச்சேகர் நினைவாக ராமச்சந்திரன்
போனேன் போனேன் போனேன். மெதுவா மெதுவா மெதுவா. அப்படியே போட்டேன் அப்படியே போட்டேன். 2 3 சேருது. அப்படியே போட்டேன்
தற்சமயம்
போட்டான் போட்டேன் போட்டு போட்டான். 2 மெதுவா. இல்லை சின்ன மாடை லைவ் வந்து கம்மியாக தான் பார்த்துட்டு இருக்கீங்க. 165 இருந்தால் 156 வந்துருச்சு. அது என்னாச்சு? எல்லாம் சாப்பிட போயிட்டீங்களா? பசிக்குதா? மணி 8:30 8, ஆமாம் 8:30 ஆகுது. செந்தில் குமார் மலேசியா. இல்லை என் மாப்பிள்ளை ஒருத்தன் செந்தில்னு ஒருத்தன் இருக்கான். அவனும் மலேசியாலே சிங்கப்பூரில் தான் இருக்கான். என் கூட படித்தவன். அவனுக்கு வேற போன மாதம் தான் கல்யாணம். எனக்கு வயிற்றுச்சலாக இருந்துச்சு.
பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் வெள்ளை மாவட்டம் நினைவாக சுப்பையா நாயக்கர், தேனி மாவட்டம் மாவட்ட சின்னசாமி.
அரண்மனை திருவையில் களத்தி பிரதர்ஸ்.
அப்படியே ரெண்டாம் மாடு அப்படியே
தூத்துக்குடி எட்டாயிரத்து மாடு முன்னாடி வந்துருங்க. ரொம்ப சிரமப்பட்டு மாடு முன்னால
மூணு மூணு பிரிய போகுது. போட்டு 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 மாடு சேர போகுது.
பத்தி கெடுத்துட்டு முன்னாடி வந்தா. இரண்டாவதாக மதுரை மாவட்ட செயலாளர் சீமான் ராஜா, மூன்றாவதாக
முருகன் முருகன் அண்ணே, நீ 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 இந்த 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 பந்தயத்தை பாருண்ணே, சும்மா நீ மாட்டி விடாதனே முருகனே. இங்கே பாருண்ணே, வீடியோ பாருண்ணே. இந்த சிங்கமாணிக்கு என்ன ஓட்டிட்டு வராப்புல, அங்கிட்டு சளிமணி ஓட்டிட்டு வராப்புல. நீ அந்த பந்தயத்தை பாருண்ணே, என்னைய மாட்டி விடாதனே. நன்றி தம்பி, என்றும் உங்கள் ரசிகன் டிஎம் கல்லண்ணே. நன்றிண்ணே நன்றிண்ணே. டவர் இல்லாமல் சரியில்லை நான் வீடியோ டவர் இல்லைன்னு நினைக்கிறேனே. எனக்கு நெட்டு முடிய போதுன்னு நினைக்கிறேன், அதனால இப்படி இருக்கும், கொஞ்சம் பார்த்துக்குங்க. முனியாண்டி வேல் பாலாஜி
காலைக்கு சின்னசாமி முதலாவதாக, இரண்டாவதாக மதுரை மாவட்ட தலைவர் வேலமணி
மாயாண்டி வேல்.
தற்சமயம் மூன்றாவதாக நாலு மணிக்காக நினைவாக
நாலாவதா வந்து சத்திவேலனை ஓட்டிட்டு வர மாடு பூரணி அந்த வந்துட்டு இருக்கு பாருங்க.
கூத்தலை கேஆர்டி
மொத மாடு நம்ம வண்டிக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்கேன். மெதுவா மெதுவா தம்பி. சூர்யா அண்ணா சந்துரு ஓட்டலையாண்ணே? சந்துரு பெரிய மாட்டு மொதல் செட்டில் ஓட்டினா அப்படின்னா ரெண்டாவது செட்டில் தெரிலண்ணே. செந்தில்குமார் எஸ்ஆர் பட்டினம்
கடுமையான போராட்டம்.
சூர்யா அம்மு
கடுமையான போராட்டத்திற்கு ஐந்தாவதாக தேத்தாம்பட்டி தம்பி சேட்டாங்குரது சங்கர் நினைவாக தம்பி சேட்டாங்குரது. முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்ட பொம்மநாயக்கன் பற்றி எட்டாயிரம் அருகாமையில்
இடி சிவா மொத மாடு போய்கிட்டு இருக்காப்லனே. மாயாண்டி வேல் லவ்லி பிரதீப். அந்த இடத்துல மட்டும் இல்லை, அந்த இடத்துல மட்டும் சிக்னல் கொஞ்சம் கம்மியாக தானே இருக்குது. நான் கூட நெட்டு முடிய போதுன்னு நினச்சிட்டேன், வேற ஒன்றும் இல்லை. லவ்லி பிரதீப் அண்ணே பார்த்துக்கிட்டே இருங்க, வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. Thank you for the information lovely Pradeep அண்ணே.
இணைந்து முதலாவதாக ஓட்டி வரவேண்ட சாரதி சுரேந்தர் வீடு சுதா, சுரேந்தர் வீடு சுதா. இரண்டாவதாக மதுரை மாவட்ட தலைவர் மேலமடை மேலமடை சீமான் ராஜா. மூன்றாவதாக நாயூர் மணித்தேவர் நினைவாக ஏ ராமச்சந்திர சபர் குருக்குல கேஆர்டி
பாலாஜி
நான்காவதாக பத்தனம் நாட்டாளம்ம நினைவாக அகிலேஸ்வரர் அறந்தாங்கி ஆறு செல்லத்தார். ஐந்தாவதாக சேத்தாம்பட்டி சுத்தம் நினைவாக தம்பி சேட்டாங்கிறது அரிமர மெஸ்ஸி செல்வராஜ். ஆறாவதாக உறுதிப்பட்டி கதிரேசன்.
செந்தில்குமார் லவ்லி பிரதீப் ஹரிஷ் ராஜ் ராஜேஷ் ராமு.
ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்றாக முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பொம்மநாயக்கன்
அப்படியே நிப்பாட்டிங்களேன், நாலாம் மாடை காமிச்சு போயிடுவோம்.
நினைவாக சுப்பையா நாயக்கர்
அங்கிட்டு நிப்பாட்டுங்க, அங்கிட்டு நிப்பாட்டுங்க, அங்கிட்டு பாருங்க, அங்கிட்டு பாருங்க.
மூன்றாவதாக
அப்படியே நிப்பாடி. கவின் சசி பிரியா மணிகண்டன் சசிதுரை, மதியழகன் வந்துட்டாங்க. பெரிய மாடு சின்ன மாடில் கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்த எல்லாரும் இப்போ தான் உள்ளே வரைய. இவ்வளோ நேரம் எல்லாரும் என்னை விட்டுட்டு டீ சாப்பிட போயிருக்கீங்க. நான் மட்டும் இங்கே பட்னியோட வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். முருகனே, நான் உனக்கு என்ன பண்ணேன்னு தெரிலனே, எந்த ஊர் நீ இப்படி என்னைய மாட்டி விடுறேனே. இன்ஸ்டாகிராமில் ஒரு வீடியோ வரும் தெரியுங்களா? ஒரு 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 ஏசு பாட்டு ஒன்று பாடுவாங்க. பாடினோடனே அந்த பக்கம் பக்கத்தில் இயேசுவை போட்டு இந்த பயலுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை அப்படின்னு. இப்போ அந்த மாதிரி ஒரு வீடியோ வரப்போகுது இன்னும் கொஞ்சம் நேரத்தில். எனக்கு இந்த ஐடிக்கு எந்த சம்மந்தம் இல்லை அப்படின்னு. அந்த பக்கம் அந்த பக்கம் மாறிக்க தம்பி. 5 6 6 வண்டி வந்துட்டு இருக்கு. ஐந்தாவதாக புலக்கட்டப்பட்டி, ஆறாவதாக உறுதிக்கோட்டை, ஏழாவதாக நெய்வாசல். அங்கே வருது ஏழாவது மாடு. அங்கே ராஜானே குளக்கட்டப்பட்டி ராஜானே ஓட்டிகிட்டு இருக்காப்புல. குளக்கட்டப்பட்டி மாடு தான் மீரா ராவுத்தர். இது வந்து மோகனை ஓட்டுற மாடு உறுதிக்கோட்டை. அந்த சார சந்தோஷ் ஓட்டிட்டு வர மாடு நெய்வாசல். அங்கே வருது. போடு தம்பி. ஹரிஸ் தோசை சாப்பிட தேங்காய் சட்னியா தக்காளி சட்னியா நல்லாவே இருக்க மாட்டியே. நவீன் பாலு போட்டு நேராக போய் போட்ட மொத மாடு போய் நேராக போயிட்டேன். முத்துக்குமார், ரஃபேல் லாரன் ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு அதான் அளவாப்ல. ஏன் கரண்ட் இப்படி போக போதா? நல்லா அடிக்க வேண்டியதானே. அத்தாடி ஏத்தாப்ல பார்த்து உள்ள வந்து சொல்லிடாம. சூர்யா வினு, மாயாண்டிவேல், சக்தி மருது,
தமிழ்நாடு தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமைகளை சேர்த்துள்ள எத்தனைபுரம் அருகாமையில்
ரவுடி பிரதீப் என்னமோ பண்ணியிருக்காப்ல. குமரன் குமார். அக்கா அக்கா மாடு இவ்வளோ வரும். இடம் ஓரம் கட்டி நிப்பாட்டிருங்க. மாடு இவ்வளோ வளையும்.
அங்கிட்டு வா, அங்கிட்டு அங்கிட்டு போ, அங்கிட்டு போ.
அங்கிட்டு பார்த்துலையா கொண்டு போட்டு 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 முன்னாடி மாறிக்க.
வெற்றிக்கான களம் வண்டாம்ல நம்ம அண்ணன் அட்டி. வளாப்பு போட்டு அண்ணியை வீட்டுக்கு அனுப்பி விட்டுட்டு வளாப்பு எனக்கு சொல்லாம ஐயா உட்காந்து பந்தயம் பார்த்துக்கிட்டு இருக்கிய. ரிஸ்வான் அண்ணே ரிஸ்வான் அண்ணே ரிஸ்வான் அண்ணே இருக்கட்டும், உங்களை பார்த்துக்கிறேனே. அண்ணே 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 போகிறேனே, ஏய் போகிறேன் இல்லை என்னத்தை சொன்னாலும். அண்ணே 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 திருப்பாது அண்ணே. கண்டிப்பாக அண்ணே போடலண்ணே. அடுத்து இன்னொரு ஆள் நம்மளை கேட்குறானே.
ஐயா பூரா எதுக்க போயிட்டாங்க.
தம்பி வரட்டும் தம்பி, போவான் போடு தம்பி. வெற்றிக்கான கிளம்பு. வீட்டில் உட்காந்துக்கிட்டு நக்கலா உங்களுக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு. நீங்கள் எப்படி இருக்கியா? பிரியாணி போடுறேன்னு ஏமாத்தி விட்டியா? இருக்கட்டும் பார்த்துக்கிறேன். வருவேன், ஆனால் ஒரு நாள் கண்டிப்பாக வருவேன். பிரியாணி சாப்பிடாம வரேன். ஏய் ஏய் இத்தாப்புல மாடு போகட்டான் போட்டான் போட்டான். அண்ணே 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 இல்லை அண்ணே. ஏய் ஏய் ஆட்டோவுக்கு ஆயுத பூஜை போட்டுறாங்க தலைவா, ஓரக்கட்டு தலைவா.
புது ஆட்டமா இருக்கு,
ஆமா புது ஆட்டோவா இருக்கு.
புது ஆட்டோ தானே.
ஆமா ஆயுத பூஜை போட்டுறாங்க தலைவா, ஓரங்கட்டு தலைவா. அங்க ஒரு எய்தாப்புல ஒரு மாடு நிக்கிறத அதான் வடக்குன்னு திருப்பி விட்டுறாதனே.
அப்படி ஓரம் நிக்கிறாங்களே ரைட்டா.
அட்டே சம்பவமா மொதல் சம்பவம் அடிக்குதுங்க இன்னைக்கு. ஓடி போய் முன்னாடி. ஏய் பஸ் ஸ்டாண்டுக்குள்ள போகுது. அவ்வளோதான், அப்படியே வரட்டும், அப்படியே போட்டோம், அப்படியே போட்டு ஜாயிண்ட், நல்ல ஜாயிண்ட்டு போடு தம்பி. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு நான்காவதாக உறுதிக்கோட்டை, நான்காவதாக உறுதிக்கோட்டை போட்டேன்.
அப்படியா? ஏப்பா.
மெதுவா, அவ்வளோதான், மெதுவா. காஃபி சாப்பிடலாம் வாங்க. டீ குடிக்க வர்றீங்களா? நக்கலை பாருங்க உங்க எல்லாத்துக்கும். எல்லாரும் குடிங்க குடிங்க. நான் பட்னியா வீடியோ எடுத்துருக்கேன். வீடியோ எடுத்து முடிச்சதுக்கப்புறம் போய் போண்டா இருங்க, உங்களை அப்புறம் வச்சுக்கிறேன். அப்புறம் போட்டோ எடுத்து யூடியூப்ல போட்டு வரேன். லைவ் ரெண்டாவது சுற்று வந்து ரொம்ப கம்மியாக தான் பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஒரு 120 பேரை நம்ம தான் பார்த்துட்டு இருக்கீங்க. 108.
முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் மும்மல்லாயக்கம்பட்டி எஸ்எஸ் சுப்பையா நானூற்று சின்னசாமி.
மெதுவா மெதுவா தம்பி. அண்ணே
இரண்டாவதாக மேலமடை சீமான் ராஜா, மேலமடை சீமான் ராஜா மற்றும் இரண்டாவதாக. மூன்றாவதாக லாப மணிசேவரனாக வெளிநகர் ராமச்சந்திரன் ஒன்றே கொண்டுள்ளார். முதல் நாடு தூத்துக்குடி மாவட்டத்திற்கு தலைமையில சேர்த்துகள் எட்டயபுரம் அருகாமையில் கொம்பநாயக்கம் பற்றியார் எஸ் வேதாள சுப்பையா நாயக்கார் மாவட்ட சின்னசாமி அவர்களோடு முதலாவதாக ஓட்டுநர் காலை ஹோமர் ஈடுபடார். இரண்டாவது பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலமடை சீமான் ராஜா ஓட்டுகின்ற காரை சிங்கமாணிக்கம் பரதேசம். மூன்றாவதாக மாவூர் மணித்தேவர் நினைவாக தொழிலதிபர் ராமச்சந்திர தேவர் குளித்தலை KRP sir. லஞ்ச பொறுத்தளவுக்கு முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பொம்மநாயக்கன்பட்டி எஸ்ஏ சுப்பையா நாயக்கர். பாலுக்கு சின்னசாமி, பாலுக்கு சின்னசாமி ஒரு மாடு முதலாவதாக. நேற்று வந்த பாரதி ஈடு சுதா பிறந்தார். ஜல்லிக்கட்டு பிறகு பாக்கிய பார்த்தா சரியில்லையே, சாயங்காலம் போய் போனாங்க.
அப்படியே மொத மாடை விட்டுரு தம்பி. மொத மாடை விட்டுரு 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 விட்டுரு. ஏய் பார்த்து அப்படியே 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 போட்டோம், அப்படியே விட்டுரு, மாடை விட்டுரு, அப்படியே போட்டோம்.
என்ன மேடம்
ரெண்டாம் மாடை விட்டுரு, மூணாம் மாடை எடுத்து போவோம்.
பொலிட்டீஷியன்
முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பொம்மநாயக்கன்பட்டி நினைவாக சுப்பையா நாயக்கர்.
ஒன்.
என்ன கமாண்ட் எதையுமே காணோம். எல்லாரும் உண்மையாகவே டீ சாப்பிட போயிட்டீங்களா? யாரையுமே காணாமே. 111 எனக்கு நாமம் போட்டிருக்கியே. 111 பேர் பார்த்துட்டு இருக்கியே.
முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பொம்மநாயக்கன்பட்டி எஸ் சுப்பையா நாயக்கர்.
என் கட்டவரில் கட்டி போச்சு, அப்படியே நிற்கிது, ரத்தம் கட்டி போய். போடுனே காரில் ஒரு கூட போடுனே.
முதலாவது
போச்சு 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 போஸ்ட் லேம்போஸ்ட் லேம்போஸ்ட் லேம்போஸ்ட்டு எடுத்து விடனே எடுத்து விடனே. நல்லா வேகமாக மட்டும் இல்லைன்னா மூக்கம் உடஞ்சிருக்கும்.
நான்காவதாக மதுரை மாவட்ட தலைவர் மேலமடு சீமான் ராஜா, மேலமடு சீமான் ராஜா.
விளக்கினேன் விளக்கினேன் விளக்கினேன், மாடை எடுத்து விட்டு விளக்கினேன். அண்ணே அண்ணே இண்டுக்கணே இண்டுக்கணே. நான்காவதாக 400 பைக்குகள். வெற்றிக்கான களம். என்ன சிரிப்பு உங்களுக்கு ரிசானே? இல்லை என்ன சிரிப்புன்னு கேட்குறேன்.
விசாரணா வந்தாரா?
அதான் கமாண்டில் வந்துட்டா. ரிசானே கமாண்டில் வந்துட்டாப்ல. எல்லா புகழும் இறைவனுக்கே. இருவேலி மாட்டின் உரிமையாளர், வெற்றிக்கான களம் யூடியூப் சேனலோட ஓனர், எம்டி, மேனேஜிங் டைரக்டர்.
கரெக்டார் ஆல்ரவுண்டர்.
ஆமாம் ஆமாம், கத்தார்வால் குடிமகன், சிட்டிசன்.
ஏ தம்பி கை கொடுக்க கட்டாய.
சிக்னல் இருக்கு. நாங்கள் போனோடனே வந்துடும், ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். 4Gயில் அதனால அப்படி இந்த லைட்டாக அப்படி வந்துருச்சு.
The only piece Maria அப்படின்னா 130. இப்போதான் கமாண்டில் வீடியோஸ் கொஞ்சம் கூடியிருக்கு. பிரவீன்குமார் பிஎல் எஸ்கேஆர் மொதல் செட்டே ஓடி மொதல் பிரைஸ் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. நேராக வீட்டில் போய் மாட்டுக்கு விதை வச்சிருப்பாங்க. ராஜீவ் ராஜீவ் அண்ணே, மாட்டின் உரிமையாளர் பேர் எனக்கு சரியா தெரிலண்ணே. இல்லைன்னா நான் சொல்லியிருக்க மாட்டேனா, அது தெரியாம தானே நான் புலம்பிக்கிட்டு வரேன். ஆக்சுவலாக சீட்டு எழுதும்போது நான் பக்கத்தில் இருந்தேன், நான் பார்த்துருவேன். இன்னைக்கு அவர் ஆனந்தன் எழுதுனாப்லையா, அதெல்லாம் எனக்கு சரியா தெரியல பேர். அதனால தான் பேப்பேன்னு நான் புலம்பிக்கிட்டு வரேன்.
போகிறேன், முன்னாடி போகிறேன்.
ஆ போட்டேன். நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்கிறது மூணாவது மாடு, மாவூர் சலிமனை ஓட்டிட்டு வர மாடு. மெதுவா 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 ரெண்டாவது மாட்டில் போவோம், அப்புறம் மொதல் மாடுக்கு மாறிக்கிடுவான்.
நூற்றி வருகின்ற சாரதி சிரோத்தார் வீடு சிவா சிராத்தாரு
இந்த போட்டாப்பிள்ளையில் சசிதுரேனே மூணாவது மாடு மாவூர் மணித்தேவர் நினைவாக ராமச்சந்திரன்.
மேலமடை சீமான் ராஜா. நூற்றி வருகின்ற சாரதி வல்லாளப்பட்டி சிங்கமாணிக்கம் பரமேசன். கடுமையான போராட்டத்தின் பிறகு மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மாவூர் மணித்தேவர் நினைவாக தொழிலதிபர் வன்னியப்பன்
மெதுவா மெதுவாக போட்டோம், மெதுவாக போட்டோம்.
மொதல் மாடு எங்கே போகுது?
இதான் போதா வளைவை தாண்டோடனே மொதல் மாடு போவோம். பேசாமல் பொறுமையா பொறுமையா. ராஜீவ் ராஜீவ் அண்ணே தேங்க்ஸ்ண்ணே. எனக்கு உண்மையாகவே வயிறு பசிக்குது, வயிறுலாம் வலிக்குது. காலையில் ஒரு வடையும் போண்டா வந்துட்டு ஆனாலும் வலிக்குது.
முதல் மாடு மைக்கண்டிக்கு பக்கத்துல தனி
அண்ணே மொதல் மாடு இந்த கம்பத்து மாடு இது ஏதோ ஒரு தூத்துக்குடி மாவட்ட பேரில் ஓடுதுனே. அபி அகேஷ் ஆகாஷ், அபி ஆகாஷ். அதான் ஒரு 100 மீட்டரில் முன்னாடி போய்கிட்டு இருக்கு. இந்த இன்னொரு 100 மீட்டர் போனதுக்கப்புறம் நான் மொதல் மாடு போயிடுவேன். இது இரண்டாவதா நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்குது மேலாமட்டை சீமான் ராஜா சிங்கமாணிக்கம் அசோக் ஓட்டிட்டு வர மாடு. துணிவே துணை. மணித்தேவர் சொந்த ஊர் எது? மணித்தேவர் சொந்த ஊர் தெரில, மாவூர்னே நான் எழுதியிருக்காங்க.
மைக்கண்டிக்கு முன்னாடி தனியா தூத்துக்குடி மாவட்டம் பொன்னன் நாயக்கன்
மொதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா.
ஆமாம், மொதல் மாடை தனியாக மைக் வண்டிக்கு முன்னாடி தனியாக விட்டாங்க.
சுப்பையா நாயக்கார் நாயக்கர் சின்னசாமி ஓட்டிச் செல்ல சாரதி சிறந்தார்.
இங்கே வாருங்க, இப்போ 143 பேர் பார்க்குறாங்க. இவ்வளோ நேரம் எல்லாம் எங்கேயோ எல்லாம் எங்கேயோ இருந்தியா? என்னை விட்டுட்டு சாப்பிட்டு போனா ரொம்ப பேருக்கும்.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலமடை சீமான் ராஜா.
பாலூத்தி சின்னச்சாமி மொத மாடு. அதானே, அதே தானே, அதே தானே.
என்ற சாரதி வல்லாளப்பட்டி சிங்க மாணிக்கம் பரமேஸ்வர். அப்படியே இருக்குதா? அப்படியே விட்டுங்க போட்டு போட்டுங்க.
போட்ட மொத மாடு வரும். போட்ட போட்ட மொத மாடு போட்டேன். எழுக வரப்போகுது, எழுக வரப்போகுது, எழுக வரப்போகுது, எழுக வரப்போகுது.
முதல் மாடு மைக்கண்டிக்கு முன்னாடி தனியா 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 தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் அருகாமையில பொன்னன் நாயக்கர்.
பேட்டரி முடிஞ்சு பொறுமையாக போகிறப்ப.
பொம்மல் நாயக்கன் பட்டி அப்படியே போட்டு அப்படியே மெதுவா மெதுவா. நவீன் பாலு, சசிதுரை, ராஜீவ் அண்ணே. நானும் தெளிவா எனக்கு தெரிஞ்சாதானே தெளிவா சொல்ல முடியும். தெரிஞ்சா தெளிவா சொல்லிடுவேனே, தெரியலைன்னா என்னன்னு பண்றது? வெற்றிக்கான களம். ஆனால் மெதுவா மெதுவா வெற்றிக்கான களம் சொல்லியிருக்காப்ல. என்ன சொல்லியிருக்காப்ல? ஐயோ கமாட்டு மேலே ஓடி போச்சுனே, நீங்க வாசிக்கிறதுக்குள்ள. இதுதானே மொதல் மாடு பொம்மல் நாயக்கன்பட்டி, அது போக பாலூத்து ரெண்டும் இணைஞ்சு முத மாடு. பார்த்து பார்த்து ஒரு மாதிரி காரைக்குடி ரயில்வே ரோட்டு பக்கம் போகுது. கேர்ள்ஸ், ஆமாம் All girls.
பூராத்துக்கு வணக்கம்.
ஏய் ஓகே ஓகே. ஏய்
அவரே கை தட்ட.
வந்தோடனே செலிப்ரேட் பண்ணிட்டாப்ல. அதே அவர் செலிப்ரேட் பண்ணிட்டாங்க வந்தோடனே ஹைவேல.
நினைவாக சுப்பையா நாயக்கர் பாலத்து சின்னசாமி. இரண்டாவது பரிசை தட்டி சென்ற நாட்டினுடைய உரிமையாளர் மதுரை மாவட்ட தலைவர் மேலமட்டை சீமான் ராஜா. வேற தமிழ் எல்லாரும் மாடகுங்கிறாங்க. டேவப்பா என்ன ஒரு அற்புதமான தருணம். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு நாகூர் மணித்தேவர் நினைவாக ஏ.ஆர். ராமச்சந்திர தேவர் குளித்தலை ஜெயாட்டி சார். இந்த மூணாம் மாட்டுக்கு அப்புறம் எவ்வளவு நேரமே பைக் சொன்னா கேட்க முடியல. நான்காவது பரிசு பெறுவதற்கு பட்டண நாட்டாயம்மா நினைவாக அகிலேஸ்வரர் அகிலேஸ்வரர் அகிலேஸ்வரர். அறந்தாங்கி ஆறு கோபால் ஓட்டியிருந்த காரம் சக்திவேல் நாட்டார். வாக்கனைக்காடு நீல வென்றார். என்ன திருப்புறது?
ஓகேண்ணே, எல்லா மாடும் வந்துருச்சுங்க. 4 மாடுக்கு முடிஞ்சா சாயங்காலம் ஈவினிங் பாகனேரி பந்தயத்தில் சந்திப்போம். சிக்னல் சரியில்லைன்னா லைவ் வராது, ரெக்கார்டு வீடியோவில் பார்த்துக்குறோம். அதுக்கப்புறம் விஷ் ஆல் வியூவர்ஸ், உங்களை பிரியா விடைபெற்று வருகிறேன். பக்கத்தில் பஸ்ஸில் ஒரு பிள்ளை நல்லா இருக்குன்னு அப்படியே வீடியோ காமிச்சிட்டு ஐயோ சரி ஓகே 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 அதையும் ஒருத்தர் கண்டுபிடிச்சிட்டாரு, கட் பண்ணிடுவோம். பாய்ண்ணே, எல்லாருக்கும் பாய். வீடியோ பார்த்துருந்த எல்லாருக்கும் நன்றி.